ரமலானுடைய காலத்துல பகலுடைய வேலை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது அஸ்ஸாயிமு ஃபீ இபாதா வலவ் கான நாயிமா, நோம்பாளி தூக்கத்தில் இருந்தாலும் வணக்கத்திலே இருக்கிறான் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. மிக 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 பலகீனமான ஹதீஸ், மிக மிக பலகீனமான ஒரு ஹதீஸ். இதுதான் சைத்தான் பரப்பின ஹதீஸ். இது எப்படி? அதாவது நோன்பாளி அஸ்ஸாயிமு ஃபீ இபாதா வலவ் கான நாயிமா, தூங்கிட்டு சுபுக்கு பிறகு தூங்கு ஸ்டார்ட் ஆகுது. லோருக்கு ஒரு பத்து மணிக்கு முழிப்பு வரும். நம்ம தான் இபாதத்துல இருக்கிறோமே, திருப்பியே நம்ம முழிக்கணும். வணங்கிட்டா துவா தொழுதாலும் இபாதத், தொழாம தூங்கினாலும் இபாதத். லுகர் ஆயிரும், ஜமாத்துக்கு போகலே மனசு உறுத்திடிக்கும், அப்படி ரெண்டு மணி ஆயிரும் தூங்கினா. அப்ப இபாதத் கண்டினியூ ஆகுது. எது லுகர் தொழுபடாட்டியும் கூட நோம்பாளி இபாதத் என்ற வணக்கம் அது சரி, அது போயிட்டு இருக்கு. மறு அசர், சிலர் அசருக்கு தான் எழும்புறது. குறிப்பாக மத்திய கிழக்கில் உள்ள சில மக்கள் லைஃபே ரமதான் அப்படிதான் இருக்குது. குறிப்பா வெள்ளி சனி ஆகப்பட்டுச்சுன்னு வைங்களேன், சுபுக்கு ஆரம்பிச்சு அசருக்கு கிளம்புறது, லுகர் அசரை சேர்த்து தொழுவுறது, சேர்த்து தொழுவிட்டு அப்புறம் இஃப்தார். அவர் நோன்பு இருந்ததே ஒரு வாரம் வாரம் ரெண்டு வாரம் மட்டும்தான் அவர் என்ன செஞ்சுப்பாரு, நோன்பு இருந்திருப்பார். மற்ற இபாதத் எது? தூக்க இபாதத். அசாயிமு ஃபீ இபாதா வலவுக்கான நாயும் என்று சொல்லி அந்த ஒரு என்னது ஒரு பலகீனமான ஹதீஸை வச்சுக்கண்டு தூங்குறது வணக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னும் அதை பலகீனம் என்று நினைக்காத எத்தனை பேர் இதுல இருந்திருப்பாங்க. அது வணக்கம் நினைச்சு தூங்கினவங்க இருப்பாங்க, நீயத்தோட தூங்கிப்பாங்க. இன்னைக்கு நான் நோம்பு நோம்புல தூங்க போறேன், அப்ப என்ன அந்த நீயத்தோட தூங்குறது வணக்கம் நினைத்துல வணக்கம் இல்ல, தூக்கம் வந்து தூக்கம் வந்தா தூங்குறது வணக்கம். அதுக்காக வேண்டி ஒரு மணி ஒரு மூமின் தூங்க போறான், அவன் திக்கர்களை ஓதிட்டு அவுராதுகளை ஓதிட்டு தூங்கி அது செஞ்சா அந்த எண்ணத்தோட தூங்குறதுனால அதை அல்லாஹ் தஆலா வணக்கமாக அங்கீகரிப்பான். அதுக்காக வேண்டி தூக்க வணக்கத்துக்கு அதுக்கு ரெண்டு அவர் எடுத்து வலுக்கட்டாயமா தூங்கினா எப்படி இருக்கும்? இது அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, தூங்கக்கூடியவங்களை பார்க்கலாம். பகல் பொழுது இப்படி என்ன செய்து அதாவது நாசமாகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். இது பலகீனமான செய்தி. முதலாவது அந்த சிந்தனையிலிருந்து என்ன செய்யணும், நாங்கள் விடுபட வேண்டும். பகல் பொழுதை நாசமாக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றுதான் டைம் பாசிங். எப்படி டைமை பாஸ் பண்றது? சிலருக்கு வந்து என்ன செய்யும், சகர் செஞ்சதுல இருந்தே பயம் இருக்கும். மகரிப் வரைக்கும் என்ன செய்யணும் நம்ம நோன்பு, அதாவது மூணு மணிக்கு சஹர் வந்து ஆறரைக்கு மகரிப் வார கட்டங்களாக இருந்தா அந்த மாதிரி. இப்ப சவுதி அரேபியாலாம் அந்த கட்டம் இங்க வருதா அப்படி மூணு மணிக்கு சஹர் ஒரு மூணரை நாலு மணி, அங்கெல்லாம் ஒரு ரெண்டே முக்காலுக்கெல்லாம் சஹர், ரெண்டே முக்கால் ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் சஹர் முடிக்க வேண்டிய கட்டங்கள் வரும். நோன்பு திறக்கிறது வந்து ஆறரை. அப்ப ஒரு பயத்துல இருப்பான் பகலை எப்படி கழிக்கிறதுன்னு. அதுக்காக வேண்டியே நம்ம நாடுகள்ல இருக்குது, இங்கே இருக்கு என்ன கொஞ்சம் விளையாட்டுக்களை சேர்த்து ரமலான் வந்தா தான் கடைக்கு அது வருது.
ரமலான் வந்தா சில விளையாட்டுகளை கடையில கொண்டு வந்து போட்டோம். கேரம், ரெண்டாவது இந்த டாம்னு சொல்லுவாங்க, அடுத்தது இந்த என்ன செஸ், இப்படி ஏதாவது சின்ன சின்ன விளையாட்டுகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்காக கொண்டு வந்து போட்டுருவான். இப்போ பல்லா பல்லாங்குழி அது இது தாயக்கட்டை அப்படி கொண்டு வந்து போறது ரமலான்ல தான் என்டர் ஆகுது. கொண்டு வந்து போட்டு காலம் ஃபுல்லா கட்டையை உருட்ட விளையாட்டு என்ன செய்யறது வச்சுக்கின்னு அதுலயே டைம் போகும். சகர் தொழு சகர் செஞ்சுட்டு சுப தொழுவிட்டு பெற்றோர்கள் வீட்டில் உள்ள தூங்குவாங்க, பிள்ளைகள் என்ன செய்யும் அந்த விளையாட்டை ஆரம்பிச்சிடும். இதுல பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா வீட்டுல கடையோரங்கள் அங்கங்கெல்லாம் இதை போட்டு வச்சு அதை விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லி போன்ல சாஃப்ட்வேர் என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு வந்து போட்டா நீங்க அதுல என்ன செய்ய விளையாடுங்க. இப்ப அதையெல்லாம் விட்டு போட்டு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது ரமலான் வரைக்கும் கேம் விளையாடாம இருந்த பெற்றோர்கள்லாம் பிள்ளைகள்ட்ட ரமலான்ல படிக்கிறாங்க, நீ என்னடா விளையாடுற அவனோட போன்ல, இவருக்கு ஏதாவது விளையாடுறதுக்கு டைம் வேணும் இடத்துக்கு அவங்க என்ன செய்யறாங்க, இவரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க விளையாடக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ஆகவே ஒண்ணும் இல்லாட்டி அந்த ஒரு பாம்பு ஒண்ணு வச்சுட்டு என்ன செய்வாங்க, அதுல தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் என்னது அதுல போய் அதுல ஒரு ஃபேஸ்புக் இப்படி எதுலையாவது டைமை அதாவது பாஸ் ஆக்கக்கூடிய அமைப்புல போய்கிட்டே இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, மன் லஇப பின்னர்தி ஃபகஅன்னமா சபக யதஹு பி லஹ்மில் கின்சீரி வ தமி. யார் நர்த் என்ற விளையாட்டை விளையாடுகிறாரோ, இந்த காய் விளையாட்டு யார் விளையாடுகிறாரோ அவர் தனது கையை பன்றியின் இரத்தத்திலும் இறைச்சியிலும் பிணைந்து கொண்டதற்கு சமம் என்றார். சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. நர்து என்றா தாயக்கட்டையா செஸ்ஸா இப்படி உலமாக்களுக்கு இடையில பல கருத்து சொல்றாங்க. இது செஸ்ஸையும் குறிக்கும், தாயக்கட்டையும் என்ன செய்யும் குறிக்கும். இந்த விளையாட்டை விளையாடினா அது எதை குறி எதுல போய் சேரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பன்றி இறைச்சியையும் ரத்தத்தையும் அவரு இப்படி தோய்த்து கொண்டதற்கு சமம் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். இவ்வளவுக்கு ஒரு அதாவது எச்சரிக்கை வந்த செய்தி என்றதுக்கு என்ன காரணம்டா, சிலர் என்ன விளங்கி வச்சுக்கிறாங்கன்னா இது மூளையை வளர்க்கிறதா, இது வந்து மூளையை வளர்க்கிறதா, அதுக்காக வேண்டி ஒரு காயை வச்சுக்கிட்டு ஒரு வீக்குக்கு யோசிச்சுக்கிறான். இன்டர்நேஷனல் விளையாட்டா மாத்தி இந்த காயை தள்ளலாமா தள்ளக்கூடாதா அப்படின்ட்டு ஒரு வீக் இதுல மூளையை வளர்க்குமா? இது இது மூளையை வளர்க்கிற சரி அவனுக்கு மூளையை வளர்க்குதுன்னு வைங்களேன், பாக்குறவனுக்கு எப்படா இந்த காயை தள்ளுவான் என்னது ஒரு அந்த ஒரு பகுதியை எடுத்து வைக்கிறதுல அதை தள்ளாம இருக்கிறது தான் திறமையா அப்படி என்று சொல்லி அதுக்கு ஒரு பில்டப் பண்ணி அந்த விளையாட்டுக்கு அது இதை வந்து ஒரு பெரிய ஒரு திறமையான ஒரு இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் ஆகிட்டா அது உலகத்துல அங்கீகரிக்கப்பட்டதுன்னு ஆகிட்டா பெரிய ஒரு விஷயம் எல்லாரும் என்ன செய்யறாங்க, உலக அழகு ராணி போட்டி தான் இன்டர்நேஷனல் ஆகிக்குது, திறமையான விஷயம் அது. அப்ப அதனால இது இந்த மாதிரி ஒரு சிந்தனையை உண்டாக்கினனால இது ஒரு திறமையான ஒரு அம்சமாக என்ன செஞ்சுக்குது மாறி இருக்கு இந்த விளையாட்டுக்கள். இந்த மாதிரியான சிந்தனைகளை உருவாக்குற கேரம் போன்ற விளையாட்டுக்கள் எல்லாம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டாக இருந்தால் அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு.
ஒன்றில் அந்த விளையாட்டு உங்களுக்கு மறுமைக்கு பிரயோசனமா இருக்கணும், அல்லது உலகத்துக்கு பிரயோசனமா இருக்கணும். ரெண்டுக்கும் பிரயோசனம் இல்லாதது வந்து வேஸ்ட். ரெண்டுக்கும் பிரயோசனம் இல்லாத, இதனால உங்களுக்கு உலகத்துக்கு என்ன பிரயோசனம்? ஒரு சிந்தனை இதுல என்ன செய்யறது இல்லை, வளர போறது இல்லை. இதுல வந்து ஒரு சிந்தனை வளர போறதும் இல்லை, ஒரு மூல வளர்ச்சி என்ன செய்யறது நடக்க போறதும் இல்லை. விஞ்ஞான ரீதியாக அது ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கா? பிராக்டிகலா டாம்லார் வந்து உலகத்துல பெரிய அறிவாளியா இருந்துட்டானா? யோசிச்சு பாருங்க பாப்போம். ஆனா இது ரமதான்ல குறிப்பாக வீடுகள் எல்லாம் என்ன செய்யுது இருக்கிறத. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா நர்தண்ட விளையாட்டு வீடு ரெண்டும் கொடுத்திருந்தாங்க. நர்தண்ட விளையாட்டு விளையாடக்கூடிய விளையாடுறாங்கன்னு கேள்விப்பட்டு வீட்டை விட்டு வெளியேற்றினாங்க. அவங்களுக்கு இந்த வீட்டுல நீங்க என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று சொல்லி வெளியேற்றினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இதை வந்து வெறுத்தார்கள், இந்த விளையாட்டுகளை வெறுத்தார்கள். எனவே ரமலானுடைய பகல் காலங்கள்ல உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாதா, விளையாட்டி விளையாடித்தான் ஆகணுமா? உடலுக்கு பிரயோசனம் தரக்கூடிய ஒரு விளையாட்டு என்ன செய்யலாம், விளையாடுறது வேறு விஷயம். ஒரு ஃபுட்பால் விளையாடுறோம், கடைசி நேரத்துல விளையாடினா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, அல்லது ஏதோ ஒன்று நம்ம செய்யலாமே தவிர இது போன்ற காரியங்கள்ல நாங்களும் ஈடுபடக்கூடாது, பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, பழக்கக்கூடாது. புள்ள போன்ல கேம் விளையாடுறேன்னு துடிக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இந்த விளையாட்டுல வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப பிரச்சனை ஸ்கிரீன்ல செய்யக்கூடாதுன்றது மட்டும்தான். நிஜமா செஞ்சா ஓகே, அப்படியா யோசிக்கணுமா இல்லையா? விளையாட்டு வந்து இதுல செஞ்சா நீங்க அதை பிள்ளைன்னு பெரிய ஒரு விஷயமா பாக்குறீங்கன்னா அதே பிரச்சனை தான் அதுல, அதே பிரச்சனை தான் அதுல என்னத்தை பாக்குறோம். அது இப்படி டிஃபரெண்ட் தெரியாம இருக்கிறத பாக்குறோம். போன்ல வந்து என்ன, அதாவது கண்ணுக்கு பழகுறான், அதுக்கு பழகுறான், இதுக்கு பழகுறான், இதனால சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் ஈசாப் நீதி கதைகள் போன்ற மாதிரியான புக்கை வாங்கி கொடுங்க. அதுல வந்து சிங்கம் பேசுது, புலி பேசுது, கரடி பேசுது. அப்ப ஜூக்கு போனா புள்ள பேசிட்டு ஆகிக்கிறது. அதோட அந்த கதையில வந்து மென்டலா மாறி ஆகிக்கிறான். எந்த புள்ள பேசிக்குது அப்படி? இவனா ஒரு கற்பனையை வளர்த்து எத்தனையோ பிரச்சனைகளை சொல்ற இவன் இவன் என்ன நினைச்சிருக்கணும், இது போன்ற விஷயங்களை பிள்ளைக்கு வேஸ்ட்னு நினைச்சிருக்கணும். நினைக்கல. குடும்பமா சேர்ந்து விளையாடு, குடும்பமா சேர்ந்து ரமலான்ல மட்டும்தான் அப்படின்னு அப்படி கொஞ்சம் இடம் வச்சுக்கிறான். பிளஸ் ஒன் முடிச்சோடனே அப்ப அது உச்சம் கஷ்டப்பட்டு வந்திக்கிறான். ஃபொரின்ல இருந்து வந்தா, ஹாஸ்டல்ல இருந்து வந்தா, அப்ப விதி விலக்கு பாவத்துக்கு, அப்ப பாவத்துக்கு விதி விலக்கு. அப்ப எல்லாம் சுபகு தொழ வேண்டிய அவசியம் இல்லை, வேண்டிய கூட்டம் என்ன செய்யலாம், போடலாம். அதுல ஒன்று ரமதான், அதுல ஒன்று ரமதான் என்றது. சிலர் ஆரம்ப ரமதானுக்கு டிவி எல்லாம் எங்கடா டிவி மேல வச்சுட்டாங்களாம், நான் டிவி எல்லாம் தூக்கி மேலுக்கு வச்சுட்டேன்னு சொல்லி ரமலான் முடிய அப்படியே டிவி இறங்கிருது, எல்லாம் இறங்கிருது. அவ்வளவு பையன் அந்த டிவிக்கு. அது ஏன் பொட்டியில போட்டு மேல வைக்கிறேன்டா, சப்போஸ் தெரியாம ரிமோட்டை நெசுக்கிட்டோம்டா எவ்வளவு வீக் ஆகிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த லெவலுக்கு என்ன செஞ்சுக்கிறோம் ஆகியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே இரண்டாவது கட்டம், ரமலானுடைய பகல் பொழுதுகளை வீணாக்க கூடாது. வீணாக்க கூடாது அப்படி என்றது எப்ப இபாதத் செஞ்சுட்டு அவசியம் இல்லை. தூக்கம் இது போன்ற காரியங்கள் இவைகளை நம்ம ஈடுபடக்கூடாது. அடுத்தது ரமலானை பொறுத்த வரைக்கும் பகல் காலங்கள் நாசமாக போகக்கூடிய இன்னொரு அம்சம் தான், நம்ம எல்லாத்துலயும் மாறிடுவோம். ரமலான் வந்து இபாதத் செய்யணும், தொழணும் எல்லாம் நினைப்போம். சிலர் அதை முடிவெடுக்கிறது இல்லை. எதை, மத்தவனை பத்தி கொஞ்சம் பேசாம இருப்போம்.
ஹதீஸ் என்ன சொல்லுது? அதாவது ஒரு மனிதன் பசித்திருப்பதிலோ தாகித்திருப்பதிலோ இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அவன் வந்து என்ன, தனக்கு இறைவனுக்கு விருப்பம் இல்லாத பேச்சுக்கள், பொய் சொல்லுது, இதெல்லாம் விடாதவனுக்கு பிரயோசனமே இல்லைன்னு வருது. ரமலான்ல நிறைய டைம் கிடைக்கிறதுனால நிறைய ஒதுங்கி சிலர் வந்து புறம் பேசாம ஒதுங்கி நிற்கிறாங்கன்னா வாட்ஸ்அப்ல பேசுறது புறம் தான், அது மறந்து போயிடுறது. ஓ, இதுலயும் புறம் பேசுற இடத்த மறந்து போடுறது. இதை விட இதுதான் ஃபசாத், இதை விட இதுதான் ஃபசாத். அப்ப இயன்ற அளவுக்கு அந்த கால பகுதிகளில் நம்மளுக்கு ஒரு பயிற்சி அது. மற்றவரை பற்றி பேச, நீங்க மற்றவனை பத்தி பேச மாட்டேன்னு முடிவெடுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. தைரியமா இருக்கலாம். தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் அஸ்ஸலாமு அலைக்கும், சோமா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா, எங்கடா இருக்கிறான் அவனு கேட்கறது. அதோட அப்ப நான் தெரியும் தானே அப்படின்னு ஆரம்பிச்சா அவனோட குடும்பம், அது இது, அவனோட தொழில், எல்லா பகுதியும் ரமதான் என்ன செஞ்சிடும், தின்றும். ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்பினார் அடுத்த வீட்டுக்கு. ஒரு இதில் போட்டு பழங்கள் எல்லாம் போட்டு அனுப்பி விட்டார். அவர் இவருக்கு எதிரானவர். ஏன்னா வீட்டுக்கு பழம் வருதுன்னு ஆச்சரியமா கேட்கிறார். அப்ப கேட்டது கொண்டு போனவர் சொன்னார், இல்ல நேத்து நீங்க இவரை பத்தி நிறைய பேசினீங்களாம், அதனால உங்களுடைய வணக்க வழிபாடுகள்லாம் அவருக்கு கிஃப்ட் பண்ணிக்கிறீங்க, அந்த சந்தோஷத்துக்கு தான் இதை என்ன செஞ்சாரு அவர் உங்களுக்கு தந்தாரு அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் உம்ராவுக்கு போனா அழகா கஷ்டப்பட்டு செலவழி செஞ்ச உம்ராவில முடிச்சிட்டு அப்படியே கிஃப்ட் பண்ணிடுறது ஊர்ல உள்ளவருக்கு. ஏ தவாப்லயே பேசிடுறது, அவர் உம்ராவுக்கு வரல, கஞ்சப்பயல் வரமாட்டான் உம்ராவுக்கு அப்படின்னு தவாப் செஞ்சு அந்த தவாஃபு அன்றைக்கு செய்யற எல்லா இபாதத்தையும் யாருக்கு, இவர் வந்தாரே இவர சந்தோஷம், வராதவனுக்கு கிஃப்ட். அவன் வந்து என்ன நாளை மறுமையில ஏட்டுல நிறைய காண போறான். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, புறம் பேசுறதுனால நம்மளுக்கு எடுத்து கொடுக்கிற நன்மைகள் இருக்குது, இதெல்லாம் நம்மளை எல்லா அமல்லையும் எடுத்து கொடுக்கப்பட மாட்டாது. நம்ம விதத்த அமல் சில செஞ்சிக்கும், அல்லாஹ் அதுல நல்லா ஏற்றுக்கொள்ளப்படாத, இப்ப நூறு அமல் செஞ்சுக்கிறீங்கன்னா ஒரு எழுபது ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு வைங்க, அது அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளவே படலை, முப்பதுல தான் எடுத்து கொடுக்கப்படும். எதுல இருந்து எடுத்து கொடுக்கப்படும்? அங்கீகரிக்கப்பட்ட முப்பது இருக்குதே அதிலிருந்து எடுத்து கொடுக்கப்படும் பார்த்து. அப்ப எங்களுக்கு எவ்வளவு அங்கீகரிக்கப்பட்டதுல நம்ம எவ்வளவு கவலையில இருக்கிறோம். அந்த முப்பதுல இருந்து எடுத்து கொடுக்கப்பட்டா ஃப்ரெஷ்ஷான நம்ம வைக்கக்கூடிய அமல்கள் அல்லாஹ் கபூலாக்கின அமல்களை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். யாருக்கு? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு முன்னூறு. இது தேவையான கேட்க நம்ம ஒன்றும் செய்ய போறதும் இல்லை, எதுவுமே செய். யாரை பத்தி பேசினாலும் சிலர் என்ன தெரிஞ்சவங்களை பத்தி பேசினா தான் புறமா நினைக்கிறது. மன்னரை பத்தி பேசினா அவனை பத்தி பேசினாலும் புறம் இல்லை. ஏன் அதான் பேசிட்டா நாங்க மட்டும் என்ன செய்யறது, புறம் தான். அதுவும் நீங்க யாரை பத்தி பேசினாலும் என்னது புறம் தான். அது சப்போஸ் இல்லாம இருந்த அவதூறு இருந்தா புறம். எப்ப நம்ம ஒரு ஆளை பத்தி பேசலாம் இடத்துக்கு இஸ்லாம் சில விதிமுறைகள் வச்சுக்க, அது வேற அம்சம். அது அல்லாம அதுக்கா பேசிட்டு இருக்கிறோம், கெட்டச்ச இடத்துல எல்லாம் என்ன செய்யறோம், பேசுறோம். இந்த மாதிரியான நிலைமைகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் வரக்கூடாது. ரமலானுடைய காலங்கள் அதை முழுமையா ட்ரை பண்ணும். பகல் பொழுது இன்னென்ன விஷயங்கள்ல கழியக்கூடாதுன்னு நினைங்க. எங்கேயாவது உங்களுக்கு நான் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்க விடமாட்டான்னு எதையாவது நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு என்ன சேஞ்சஸ் ஆகும் இப்பயே பண்ணிருங்க. ஒரு மாசம் இருக்கு, ரூமை மாத்திரணும், ரூம் மேட்டை மாத்திரணும். விளங்கிட்டா? ஏதாவது பிரச்சனை ஆகிக்கும்டா, இவனோட இருந்தா சரி வராது அப்படி என்ற லெவல் இருந்தா நீங்க என்ன செஞ்சிருங்க. சிலர் ஒரு காரணம் வச்சுக்கிறேன், எனக்கு சுபகுக்கு பள்ளி போக ஆர்வமா தான் இருக்குது, எழுமினா அவன் டியூட்டி வந்து நைட் டியூட்டி, அதனால அவனுக்கு பிரச்சனை, அதனால நான் சுபகு பள்ளிக்கு போறது இல்லை. அப்போ இது ஒரு காரணம் உனக்கு, ரூமை மாத்து. விளங்கிட்டா? ரூமை மாத்து, உனக்கு அதுக்கேத்த மாதிரி கிடை நினைச்சா கிடைக்கும், நினைச்சா என்ன செய்யும், கிடைக்கும் என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே நீங்க உங்களோட பாவத்துக்கு எதெல்லாம் வழிகோலுமோ, எதெல்லாம் தூண்டுதலாக அமையுமோ அதெல்லாம் இடத்துல நம்ம கவனமாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.